சேலம் அஸ்தம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் தான் நிஷார் பாஷா, வயது 45. இவர் ஒரு ஆட்டோ டிரைவர். இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு நிஷார் பாஷா களரம்பட்டியில் உள்ள ஒரு வீட்டில் கொலை செய்யப்பட்டு அழுகிய நிலையில் பிணமாக கிடந்தார். இந்த கொலை தொடர்பாக கிச்சிப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். போலீசாரின் விசாரணையில் நிஷார் பாஷா அந்த வீட்டில் திருப்பூரை சேர்ந்த பிரியா என்பவருடன் குடும்பம் நடத்தி வந்துள்ளார். பிரியாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகளும் உள்ளனர். பின்னர் கணவரை விட்டு பிரிந்து அவர் அதே பகுதியை சேர்ந்த வேறு ஒருவருடன் குடும்பம் நடத்தி வந்துள்ளார். இதையடுத்து அவரையும் விட்டு பிரிந்து வந்துதான் நிஷார் பாஷாவுடன் பிரியா குடும்பம் நடத்தியது தெரிய வந்தது. தனிப்படை போலீசார் திருப்பூருக்கு சென்று பிரியா எங்கே இருக்கிறார் என்பது தொடர்பாக அவரது கணவர் மற்றும் அவருடைய காதலனிடம் விசாரணை நடத்தினார்கள். இதனிடையே அவருடைய செல்போன் டவர் மூலமாக போலீசார் தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இதற்கிடையில் கள்ளக்காதலியான பிரியாவை தனிப்படை போலீசார் சேலத்தில் நேற்று அதிரடியாக கைதும் செய்தனர். அவரிடம் போலீசின் உயர் அதிகாரிகள் விசாரணை நடத்தினார்கள். இதில் பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. சேலத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு பிரியா அடிக்கடி வந்துள்ளார். அப்போது அவருக்கும் நிஷார் பாஷாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அவர்கள் இருவருமே கன்னங்குறிச்சி, அஸ்தம்பட்டி ஆகிய பகுதிகளில் வாடகைக்கு வீடு எடுத்து குடியேறினர். கடைசியாக தான் அவர்கள் இருவருமே களரம்பட்டியில் குடியேறினர். நிஷார் பாஷா வீட்டுக்கு தினமும் குடித்துவிட்டு வந்து பிரியாவுடன் தகராறும் செய்துள்ளார். அவரிடம் விபச்சாரத்துக்கு செல்லுமாறு கூறி தொந்தரவும் செய்திருக்கிறார். இதற்கு அவர் மறுப்பும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக சம்பவத்தன்று அவர்களுக்கிடையே தகராறும் ஏற்பட்டது. அப்போது பிரியாவை அவர் அடிக்க முயன்றபோது நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறார். விபச்சாரத்திற்கு தன்னை தள்ள முயற்சி செய்வதால் ஆத்திரத்தில் இருந்த பிரியா அங்கு கிடந்த அம்மிக்கல்லை எடுத்து நிஷார் பாஷாவின் தலையில் போட்டு அவரை கொலையும் செய்திருக்கிறார். பின்னர் அங்கிருந்து வீட்டை பூட்டிவிட்டு தப்பிச் சென்று விட்டார். இவ்வாறு அவர்கள் கூறினர். மேலும் பிரியாவிடம் போலீசார் தொடர்ந்து தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள்.